Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், குடிக்கும் தேநீரில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள். உலகில் ஏராளமானோர் டென்ஷனாகவோ சோர்வுடனோ தலைவலி இருக்கும் போதோ தூக்கம் வருவதை தடுக்கவோ பருகும் ஓர் பானம்தான் தேநீர். இந்த தேநீர் பல விதங்களில் உள்ளன. தேநீரின் சுவையை அதிகரிக்கும் நாம் இஞ்சி, ஏலக்காய், எலுமிச்சை, தேன், சோம்பு போன்றவற்றை சேர்ப்போம். ஆனால் குடிக்கும் தேநீரில் சுவையை அதிகரிக்கவும் அந்த தேநீரினால் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்தல் நினைக்க முடியாத அளவிலான நன்மைகளை பெறலாம். இங்கு தேநீரின் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்ப்பதால் பெறும் நன்மைகள் என்னவென்று பார்க்க போகின்றோம். மலச்சிக்கலை தடுக்கும். வெல்லத்திலுள்ள உட்பொருட்கள் குடலியக்கத்தை தூண்டி மலச்சிக்கலில் இருந்து தடுக்கும். எனவே உங்களுக்கு வயிறு சரியில்லை என்றாலோ அல்லது செரிமான பிரச்சனைகள் இருந்தாலோ தேநீரில் வெல்லத்தை சேர்த்து குடியுங்கள். இதனால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். இரத்த சோகை. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு குடிக்கும் டீயில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்தால் அதிலுள்ள அதிகப்படியான இரும்புச்சத்தின் காரணமாக ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து இரத்த சோகை நீங்கும், கல்லீரல் சுத்தமாகும். சர்க்கரையால் உடலுக்கு தீங்குதான் விளையும். குறிப்பாக கல்லீரலைத்தான் சர்க்கரை முதலில் பாதிக்கும். எனவே கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கல்லீரலை சுத்தம் செய்யவும் குடிக்கும் டீயில் வெல்லத்தை சேர்த்து குடியுங்கள். காய்ச்சல் சளி குணமாகும். ஒரு கப் சூடான தேநீரில் வெல்லத்தை சேர்த்து குடிப்பதன் மூலம் சளி, வயிறு உப்புசம், இருமல், காய்ச்சல் போன்றவற்றிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏற்றத்தாழ்வு மனநிலை. மாதவிடாய் சுழற்சியின் ஆரம்பத்திற்கு முன் பெண்களுக்கு ஏற்றத்தாழ்வான மனநிலை இருக்கும். இதனை தவிர்க்க தினமும் தேநீரில் வெல்லத்தை சேர்த்து குடிக்க வேண்டும். இதன் மூலம் என்டோபிக்கள் வெளியேற்றப்பட்டு எப்போதும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்கலாம். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், டீயில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள். மற்றும் ஓர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.